என்ன ஹாய் சொல்கிறேன் எல்லாத்துக்கும்? ஹாய் சொல்லு, சொல்லு சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அமலாக்கா வீட்டுக்கு கிளம்பியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே புது வீடு, அங்கே தான் போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொத்தனார் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலே அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க. அங்கே தான் ஒரு வாரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கொத்தனார் வேலை தெரியும். சரி எல்லாரும் போனால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து போய் அமலாக்கா வீட்டில் வந்து நாங்கள் கொத்தனார் வேலை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போயிட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கலாம். வீடு பாதியோட கட்டி இருந்துச்சு. கீழே தளம் போடுறது செவுர் பூசுறதோட இருந்துச்சு அன்னைக்கு நாங்கள் ஒரு டைம் போனப்போ. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, அங்கே போய் பார்ப்போம். எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவங்களும் வந்து கீழே வந்து வீடு முழுக்க போகிறாங்க. அவங்க அப்பா வந்து செவுரு பூச போகிறாங்க. அவங்க ஆத்தா வந்து சிமெண்ட் கலவெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. நான் வந்து கல் எடுத்து கொடுப்பேன். அவங்க ஐயா இதெல்லாம் கட்டுவாங்க. சரியா? குடும்பத்தோட போய் வேலை பார்ப்போமா? அம்மளே
அமலு என்ன அமலு அமலு ஒன்றும் பேச மாட்டேது.
சரி வா. என்னமோ தெரியல.
அமலு சரியாக போகலாம்.
இப்போ எல்லாரும் அமலாக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் வந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அமலாக்கா வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க வெளியில.
அந்த சைடு பருப்பு வேக வச்சிருக்கேன். அங்கே சாம்பார் காயெல்லாம் வெட்டி போட்டாச்சு. அப்படியே கொட்டி விட்டு தாளிச்சு விட வேண்டியதுதான். ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் பிரியா எங்கள் அண்ணன்லாம் வந்தாங்க. நிலா வருங்க.
அடிப்பேன், வாயில் வைக்க கூடாது ஃபோனை.
இது அள்ளி வச்சிருந்தா களை போட்டு வச்சுப்பா. நான் எதுக்கு பூசுவாப்பா அந்த ஒன்று தவிர. ஆ இது அள்ளு ஆளை வந்து அள்ளிட்டு போடும்.
ஆ
அப்புறம் காற்றுல வந்து அடுப்பு எரிய மாட்டுது.
ம் அம்மா வருவா.
என்னம்மா
பல்லு காமிக்கிறாங்க உங்க பல்லு.
என்னதுடா?
ஐயா எங்கடா? இல்லாம ஐயா எங்க? ஆ ஐயா உட்காந்துருக்காரா?
உங்க ஐயா எங்க?
ம்
ஐயா எங்க இருக்காங்க? உங்க ஐயா?
உங்கள் ஐயாங்க, உங்கள் ஐயா ஐயாங்க
ம் நான் போய் இஞ்சி பூண்டு அடிக்கிற கல் எடுத்து வந்துடுறேன்.
ம்
அக்கா விட்டது இங்கே தான் இருக்கு.
ஐயா உள்ள நிற்கிறார்.
அம்முடா.
ஆ
என்னது?
ஆ வச்சு வச்சு ஐயாங்க. ஐயா.
கல்ல தேள் இருக்கு பாருங்க.
சரி வர என்ன மானாங்கனே அள்ளிட்டு கிடந்தனா இத்தனை நாளெல்லாம்.
ஏப்பா தெல் தேடு நல்ல வசம், பாம்பு இதுக்கு தீரும்.
ஏண்ட
தட்டுங்க, தட்டி விடுங்க. ஏன் வேற புந்துரு போகுது.
தேலை பாரு.
நசுக்குங்க.
அப்பாடா.
ஒருத்தனா ஒன்றும் அடிக்க முடியாது, ரெண்டு பேரும் ஆளை அடிச்சு அப்படியே அடிக்கலாம். அப்படியே அடிச்சு எடுத்துடலாம் அப்படியே காயாம பதமா. ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் அடிச்சு பதமா அடிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவுரு பூசுறதுக்கு வந்து கலவை கலந்துக்கிட்டு இருக்காங்க. அம அமலாக்கா பார்த்தீங்கன்னா தட்டும் கைமா தான் நிற்பாங்க கொஞ்ச நாளைக்கு.
இது தமிழ் இது மூடுறதுக்கு எடுக்க வந்தேன். ஏதோ பேசிட்டு இருந்தாங்கன்னா சரி என்ன காதுல அவங்க உன்னோட வந்துட்டேன்.
டிஸ்கஸை காதில் வாங்கிட்டு போவோம்.
ஆமா காதுல வாங்கிட்டு போகணும்னு வந்தேன். இல்லாமா
இதுக்கு தான் வேலைக்கு வந்தீங்களா?
சரி நீ வேலை பார்த்து கொடுக்க வந்தீங்களா இல்லை உன்னை புள்ள வச்சு வந்துட்டா அம்மாச்சி சொல்லு
இதுக்கு தான் வேலைக்கு வந்தீங்களா நீங்கள்? தொட்டி கட்டி
இப்போதான் வந்து என் பையன் இப்போதான்
சொல்லு. ஆ நீ வேலை பார்க்க கொடுக்க வந்துட்டா அம்மான்னு அம்மாச்சி உன்னை தொட்டி ஆட்டுறதுக்கு வந்துட்டா ஆ சொல்லு.
வேலை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லு. வேலை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லு. அத்தா வேலை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லு அத்தை கிட்ட.
அது தூங்காதுமா.
இது காயாது, இது காயாது, காயாது. பாலை ஊற்றி விட்டு
ஃபேமிலியோடு நாங்கள் கொத்தனார் வேலை பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஃபேமிலியோட.
பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
ஆ ஆ வே நல்லா வேலை செய்யறவங்கள புள்ள வச்சு விட்டுட்டீங்களே என்னால.
பேத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிறது இல்லையா அப்புறம்?
வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பேத்தி வீட்டுல போய் அதெல்லாம் கொஞ்சிக்கணும்.
ஆ என் பொண்ணு கோவம் வந்துட்டு பாருங்க. கொண்டு சொல்லுமா.
என்ன கொண்டு சொல்லுடா நீலாமா கொண்டு சொல்லு.
ஆ அங்க இருக்கு.
உனக்கு உனக்கு ஒரு ஆள் வேணுமா?
ஆ அதான்
ஆ, உனக்கு ஒரு ஆள் வேணுமா?
கொண்டு சொல்லுமா என்ன தொட்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு
ஆ ஆ, உனக்கு ஆள் வேணுமா உனக்கு?
எங்க ஐயா உட்காந்துக்கிறாரு.
வெயில் எங்க நடந்து வர? வெயில் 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 இங்கே வரக்கூடாது, போ. ஓடு ஓடி போயிடு ஓடி போயிடு.
என்னது இது? சளியா?
சாக்கு போட்டுங்க. சாக்கு வேண்டாம்,
தண்ணியில ஊத்த.
இன்னும் ஊற்றணும். இது வேற ஆ
ஆ, தூங்கல என்ன?
ஊற்று ஊற்றுதான். இப்போ துட்டு மாமா ஒரு துட்டு ரெண்டு கூட.
ம் செவுரெல்லாம் நாலு சைடும் பார்த்தீங்கன்னா பூசிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ கீழே தளம் போடுறதோட இருக்கு.
இந்த கடையில வேலை ஊத்தியா? ம், சரிடா, சரி இல்லம்மா. சரி, சம்பளம் எவ்வளோ வேணும் உனக்கு? சொல்லு, சம்பளம் எவ்வளோ வேணும்?
எவ்வளோ உனக்கு சம்பளம்? ம். ஆ? கோலம் போட வந்தியா, வேலை பார்க்க வந்தியா?